بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அருமைக்குரியவர்களே, தொடராக நாங்கள் பார்த்து வருகிற ஜும்மா உரையின் தமிழாக்கம் என்கிற தலைப்பினூடாக இன்றைய தினம் சென்ற வாரம் புனித மஸ்ஜிதுன்னபவியில் இடம்பெற்ற ஜும்மா உரையின் தமிழாக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜும்மா உரையை மதிப்புக்குரிய இமாம் ஹாலித் அல்முஹன்னா அவர்கள் நிகழ்த்தியிருந்தார்கள். இந்த ஜும்மா உரையின் தலைப்பாக பொறுமையின் சிறப்பும் பொறுமையாளர்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற இறுதி முடிவும் என்கிற தலைப்பினூடாக இந்த ஜும்மா உரையை நிகழ்த்தியிருந்தார். இந்த ஜும்மா உரையை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி முஃமின்களுக்கும் அல்லாஹு தாலாவை உரிய முறையில் பயந்து கொள்ள வேண்டும், இறைச்சத்தை கொண்டு நல்லுபதேசம் செய்த பின்னால் இந்த குத்பா உரையை இமாம் அவர்கள் ஆரம்பித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்புகள் மீதும் அடியார்கள் மீதும் ஒரு அளப்பெரிய இரக்கம் கொண்டவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய இரக்கத்தை அவனுடைய அன்பையும் ஒரு பொழுதும் வரையறை செய்ய முடியாது. அதே நேரத்தில் அல்லாஹுடைய அந்த அன்பு, அல்லாஹுடைய இரக்கம் என்பது மனிதனுடைய பகுத்தறிவுக்கு எட்டாத ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்கள் மீது இரக்கம் கொண்டவனாக இருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய இந்த இரக்கம், இந்த அன்பை பொறுத்த மட்டில் ஒரு மனிதன் தாயுடைய கருவின் இருக்கிற பொழுது ஆரம்பமாகிறது. அவன் வெளியே தாயுடைய கருவிலிருந்து வெளியில் வந்தாலும் கூட அல்லாஹு தாலா ஒரு அடியான் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக அவனுக்கு பல்வேறுபட்ட நியமத்தை வழங்கி இருக்கிறான். பல்வேறுபட்ட கண்ணியத்தையும் செல்வத்தையும் அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு வழங்கியிருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையில் மனிதன் எவ்வாறு பயணிக்க வேண்டும், நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வழிமுறையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கிறான். அதே நேரத்தில் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய உறுதியையும் நேரான பாதையும் எப்போ விலகிச் செல்கிறது, எப்படியெல்லாம் அவன் அதிலிருந்து விலகிச் செல்கின்றான், நாளை மறுமையில் அந்த பாதையான அப்படியான வழிமுறைகளையும் அல்லாஹு தாலா வழிகாட்டிய பின்னால் நாளை மறுமையில் ஒரு மனிதன் நரகம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக பல வழிகாட்டுதலையும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு பண்பு இருக்கிறது. அந்த பண்பை பொறுத்த மட்டில் அல்லாஹு தாலா அந்த பண்பை அவ்வளவு கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் அந்த பண்புக்கு கண்ணியம் கொடுத்தது மாத்திரமல்லாமல் அந்த பண்பை நோக்கி மக்களை அழைப்பு விடுக்கிறது. இந்த பண்பை பொறுத்த மட்டில் அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் வாழ்கிற பொழுது அந்த பண்பை கொண்டு தன்னை அழகுபடுத்தினார்கள். அதே போன்று உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய உறுதியான நபிமார்கள் தன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான பண்பாக அந்த பண்பை எடுத்துக்கொண்டார்கள். யாரெல்லாம் உலகத்தில் நல்ல மனிதர்களாக நல்ல பண்பாடோடு இருக்க விரும்புகின்றார்களோ அவர்களும் இந்த பண்பை தன்னுடைய பண்பாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதுதான் கண்ணியத்துக்குரியவர்களே பொறுமை என்று அஸ்ஸப்ர் என்று சொல்லக்கூடிய பொறுமையாக இருக்கிறது. இந்த பொறுமையை பொறுத்த மட்டில் அனைத்து வணக்க வழிபாட்டுக்கும் அடிப்படையான ஒரு பண்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் உலகத்தில் ஒரு மடியன், உலகத்தில் ஒரு அடியான் பெற்றுக்கொள்ளக்கூடிய, மறுமையிலும் உலகத்திலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து நல்லறத்திற்கும் ஒரு விதையாக இருக்கிறது இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய சப்ராக இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாளை மறுமை உலகத்துடைய அனைத்து வெற்றியுமே இந்த பொறுமைக்கு பின்னால் தான் இருக்கிறது. அதே போன்று நாளை மறுமையுடைய வெற்றி இந்த பொறுமையை நிறைவேற்றுவதில் இருக்கிறது. அதே போன்று பாருங்கள், நாளை மறுமையில் ஒரு மனிதன் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அது பொறுமை என்கிற பண்பு நிபந்தனையாக இருக்கிறது. அப்படி என்றால் நாளை மறுமையில் சொர்க்கம் போக வேண்டுமாக இருந்தால் பொறுமை என்கிற பண்பை ஒரு மனிதன் தனக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் அவனுடைய இறுதி முடிவு நல்ல முறையில இருக்கிறது. யாரெல்லாம் இந்த பொறுமையை தனக்குள்ள எடுத்துக்கொண்டார்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பார்கள் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமுறையிலும் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலும் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் பொறுமையை இழந்திருக்கிறார்களோ, பொறுமையை கடைபிடிக்கவில்லையோ அவர் வெற்றி பெறாத ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் யார் உலகத்திலே வாழ்கிற பொழுது அல்லாஹு தஆலா அச்சமூட்டுகின்ற விடயத்தையும் அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்ற விடயத்தையும் அதிலிருந்து ஒரு மனிதர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பொறுமையை ஒரு மனிதன் தனக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது, வல் மலாயிகத்து யத்ஹுலூன அலைஹிம் மின் குல்லி பாப், மலக்குமார்கள் சொர்க்கத்துக்கு சென்ற பின்னால் அவருடைய வாயில்களால் நுழைவார்கள். நுழைந்து சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையோடு உலகத்திலே இருந்தீர்களே அதற்காக உங்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி, அல்லாஹுடைய சலாம் உண்டாகட்டும்.
உக்பத்தார், எவ்வளவு அற்புதமான இறுதி முடிவாக இருக்கிறது என்று மலக்குமார்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதனால்தான் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, ஒரு அடியான் கொடுக்கப்பட்டிருக்கிற சிறப்பான ஒரு விடயம், அடியான் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயங்கள் சிறப்பான விஷயம் என்னென்றால் பொறுமை என்கிற பண்பாடு என்கிற, அதனால் தான் அல்லாஹு தாலா இதற்கு கூலியாக சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்பது, துன்பம் என்பது, இந்த கஷ்டம் துன்பத்துக்கு பின்னால் ஒரு மனிதன் பொறுமையோடு இருக்கிற பொழுதுதான் அதை சரியாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த பொறுமை என்பதுதான் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி என்பதை மனிதன் இயல்பாகவே அறிந்திருக்கிறான். அதை மனிதன் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் மைமூன் இப்னு மெஹரான் ரஹிமஹுல்லா சொல்லி காட்டுகிற பொழுது, மைமூன் இப்னு மெஹரான் சொல்லி காட்டுகிற பொழுது, யார் ஒரு மனிதர் பொறுமையை பெற்றுக்கொள்கிறாரோ, யார் மனிதர் நல்ல பெரிய ஒரு நல்லறத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பாக அவர் என்ன செய்ய வேண்டும்? பொறுமை என்கிற பண்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். பொறுமை என்கிற பண்பை அவர் பெற்றுக்கொள்ளாவிட்டால் அது நபியாக இருந்தாலும் சில நேரம் நஷ்டமடைந்து விடுவார் என்று சொல்லிவிட்டு, அதே போன்று உலகத்திலே வாழ்கிற பொழுது மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறார். இப்படி நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற நல்லறங்களை நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமின் எவ்வளவு பொறுமையோடு உலகத்தில் வாழ்ந்து வாழ வேண்டும் என்கிற செய்தியை அவர் ஞாபகம் ஊட்டுகிறார். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா கிட்டத்தட்ட 100 இடங்களுக்கு மேலால் பொறுமை என்பது அல்லாஹு தஆலா மனிதனுக்கு கொடுக்கிறது. அல்லாஹு தஆலா மனிதனுக்கு உதவியாக ஒரு நல்லறமாக கொடையாக கொடுக்கக்கூடிய ஒரு விடயம்தான் பொறுமையாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிற பொழுது, வஸ்பிர் வமா சபுருக இல்லா பில்லா, பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள். பொறுமை என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலாவுடைய ஏவல்களை ஒரு மனிதர் எடுத்து நடக்கிற பொழுது அதற்கு பின்னால் அவர் வெற்றி பெறுகிறார், அவருக்கு தேவையான விடயங்களை அவர் பெற்றுக்கொள்கிறார். அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்ற விடயத்திலிருந்து அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற பொழுது, ஒரு மனிதர் அல்லாஹ் யார் பொறுமையோடு இருக்கிறாரோ, பொறுமை என்பது அல்லாஹு தஆலா யாரெல்லாம் பொறுமை என்கிற பண்போடு உலகத்திலே வாழ்கிறாரோ அவர்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான், அவர்களை பாதுகாக்கின்றான், அவர்களை அல்லாஹு தஆலா கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அதனால்தான் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிற பொழுது, வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா பொறுமையாளோடு இருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா பொறுமையாளர்களுக்குத்தான் சொர்க்கம் என்கிற அற்புதமான அந்த கூலியம் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். இன்னி இன்னி ஜஸைத்துஹுமுல் யௌம பிமா ஸபரு, நிச்சயமாக இன்றைய தினம் அவர்கள் எதற்காக கூலி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? உலகத்திலே வாழ்கிற பொழுது பொறுமையோடு இருந்தார்கள். அன்னஹும் ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா யாரெல்லாம் உலகத்திலே வாழ்கிற பொழுது பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களை நேசிக்கிறான். வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், யார் பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா நேசிக்கிறான், அவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்றான், அவர்களுக்கு தான் நேரான வழியை அல்லாஹு தஆலா இந்த ஹிதாயத்தை கொடுக்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற கூலியை பொறுத்த மட்டில் அதற்கு முடிவு கிடையாது, அதற்கு எல்லை இல்லை. அவ்வளவு அற்புதமான கூலியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். அல்லாஹு தஆலா அதை சொல்லி காட்டுகிற பொழுது இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், அதாவது இந்த பொறுமையாளர்கள், பொறுமையை கடைபிடித்து வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நல்லறம், இந்த கூலி என்பது எந்த அளவு இல்லாமல் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்துல்லா இப்னு அவுன் ரஹிமஹுல்லா சொல்லி காட்டுகிற பொழுது, ஒரு உலகத்திலே ஒரு அடியான் செய்யக்கூடிய அனைத்து அமலுமே, அனைத்து நல்லறங்களும் அவனுக்கு நன்மை சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை அறிந்ததாக இருக்கிறது. ஆனால் பொறுமையை தவிர்த்து, பொறுமைக்கு இவ்வளவுதான் நன்மை என்று அல்லாஹு தாலா அல்லது இஸ்லாம் நமக்கு வரையறை செய்யவில்லை. அவ்வளவு அற்புதமான நல்லறத்தை, கூலியை அல்லாஹு தாலா ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா சொல்லி காட்டிய பொழுது ஜஸாஉஹும் பிமா சபரு ஜன்னத்தன் வஹரீரா, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது பொறுமையோடு உலகத்திலே வாழ்ந்தார்களே அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய கூலி என்னவென்றால் ஜன்னத்தன் வஹரீரா, நாங்கள் பட்டும் இந்த சொர்க்கத்தையும் நாங்கள் கொடுக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால் தான் இப்னு கைம் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது இந்த பொறுமை என்பது இலகுவாக நம்ம கடைபிடிக்க முடியாது. பல கஷ்டம், பல துன்பம். ஒரு மனிதன் உள்ளத்தோடு போராட வேண்டும், உள்ளத்துடைய மன உச்சையோடு போராட வேண்டும், தன்னுடைய ஆன்மாவோடு போராடி இந்த கஷ்டங்களுக்கு பின்னால் பொறுமையோடு இருக்கிறான். இதனால் தான் அல்லாஹு தஆலா பொறுமைக்கு இவ்வளவு அற்புதமான கூலி ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று பாருங்கள், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் அல்லாஹுக்காக பொறுமையாக இருக்கிறார், அல்லாஹுக்காக பாவத்தை விடுகிறார், பொறுமை என்கிற பண்பை அல்லாஹுக்காக செய்கின்றாராக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு ஈடாக, அதற்கு பகரமாக ஒன்றை ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய வாழ்க்கை அஜபன் லி அம்ரில் முஃமின், முஃமின்களுடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டும் அவருடைய விடயத்தை பொறுத்த மட்டில் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு ஹைர், அவனுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்துமே நல்லறங்களாக இருக்கிறது. இதா அசாபத்துஹு சர்ரா ஷக்கர ஃபகான ஹைரன் லஹு, அதாவது ஒரு மனிதனுக்கு சந்தோஷமான விடயங்கள் ஏற்படுகிற பொழுது அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றான், அது அவனுக்கு நல்லறமாக இருக்கிறது. வைன் அஸாபத்துஹு தர்ரா, அவனுக்கு தீங்கு ஏற்படுகிற பொழுது சபர ஃபகான கைரன் லஹு, அது அவனுக்கு, அதாவது பொறுமையோடு, அதாவது ஒரு மனிதனுக்கு தீங்கு ஏற்படுகிற பொழுது அவன் அதை பொறுமையோடு கையாள்கின்றான், அதில் பொறுமை காட்டுகிறான். அதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுவும் அதற்கு அவனுக்கு நல்லதாக மாறுகின்றது என்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை, உலகத்துடைய வாழ்க்கை என்பது சோதனை, அதே போன்று ஃபித்னா, இவைகளால் சூழப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. உலகத்திலே உலக வாழ்க்கையில் மனிதனாக ஒரு மனிதன் பிறந்து விட்டால் கண்டிப்பாக அதனுடைய சோதனை, அதனுடைய ஃபித்னாக்களை அவன் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலை சந்திக்கிறான். இந்த சோதனை, இந்த ஃபித்னா, இவைகளை ஒரு மனிதன், இவைகளிலிருந்து ஒரு மனிதன் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவனுக்கு பொறுமை என்கிற கோட்டையை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். யார் பொறுமையோடு உலகத்திலே வாழ்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் பக்கம் மீழ்ச்சி பெறுகிறார், தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார், தன்னை வெற்றி பெற்ற மனிதனாக ஆக்கிக் கொள்கிறார். அதே போன்று நாளை மறுமையில் பொறுமையாளர்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற பலாபலன்களையும் அவர் அடைந்து கொள்கிறார் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதர் உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் பொறுமையோடு இருக்கிறாரோ, பொறுமை என்கிற பண்பை தனக்குள் எடுத்துக் கொள்கிறாரோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு சில வலிமையை கொடுக்கிறான், சில சக்தியை கொடுக்கிறான். இந்த வலிமை எந்த அளவுக்கு சொன்னால், இவர் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறார், தன்னுடைய பாவத்திலிருந்து பக்குவப்படுத்திக் கொள்கிறார். இதன் மூலமாக நேர்வழி பெறுகிறார், தன்னுடைய உலகத்துடைய வாழ்க்கையை வெளிச்சமாக ஆக்குகின்றார். இந்த வெளிச்சம், இந்த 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 வெளிச்சம், இந்த நேர்வழி என்பது அவர் பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருக்க தடையாக இருக்கிறது. அவர் தன்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தி அல்லாஹுக்கு கட்டுப்படுவதற்கு இந்த பொறுமை என்கிற பொறுமையின் மூலம் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மன வலிமை அவருக்கு உதவியாக இருக்கிறது என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அவன் பொறுமை என்கிற அம்சத்தை எடுத்துக்கொள்வது, பொறுமை என்கிற அந்த பண்பை எடுத்துக்கொள்வது மிக பிரதான அம்சமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஈமானை பொறுத்த மட்டில் ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக் கொடுக்குறாங்க, ஈமான் என்பது ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். அதுல முதலாவது பகுதி என்னவென்று சொன்னால் அஷ்ஷுக்குர், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது. அதுல இரண்டாவது பகுதி அஸ்ஸபுர், அதாவது உலகத்துடைய வாழ்க்கையில் பொறுமையாக இருக்கிறது. ஒரு மனிதர் அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறார், அல்லாஹு கஞ்சி வணக்க வழிபாடை சரியாக நிறைவேற்றுகிறார், இவர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றார். இந்த நன்றி செலுத்துகின்ற பண்பு என்பது எப்பொழுது பரிபூர்ணமாக இருக்கும் என்று சொன்னால், உலகத்துடைய வாழ்க்கையில் அசிங்கம் செய்யாமல், பாவம் செய்யாமல், இஸ்லாம் அல்லாஹுடைய மார்க்கம் தடுத்த விடயங்களிலிருந்து தன்னை பொறுமையாக காத்துக் கொள்கிறாரே, அப்பொழுதுதான் நன்மை என்கிற அல்லது இந்த நன்றி செலுத்தக்கூடிய பண்பு பரிபூர்ணமடைகிறது என்கிற செய்தியை சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஹுஃபத்தில் ஜன்னத்து பில் மகாரி, அதாவது சொர்க்கம் என்பது கஷ்டங்களால் சூழப்பட்டிருக்கிறது. ஹுஃபத்தின் நார் பிஷஹவாத், நரகம் என்பது மனோ இச்சைகளால் சூழப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் கஷ்டம் வருகிற பொழுது அதை கடந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு இந்த கஷ்டத்தின் பக்கம், அந்த துன்பத்தின் பக்கம் அல்லாஹ் எந்த விதத்திலும் சோர்வடைந்து விடாமல் உறுதியோடு மன வலிமையோடு பொறுமை என்கிற அந்த பக்குவத்தை கடைபிடித்து மனிதன் வாழ்கிற பொழுது சொர்க்கத்தை பெற்றுக்கொள்கிறான். ஆனால் மனோ இச்சையின்படி உலகத்திலே வாழ்கிறார், தன்னுடைய ஆன்மாவை கட்டுப்படுத்தாமல் வாழ்கிறார், சைத்தானுடைய வழியில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார். இப்படியான சந்தர்ப்பங்களில் இவர் நரகத்துக்குரிய மனிதனாக மாறுகின்றார் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த பொறுமையை ஈமான் கொண்ட மனிதர்களுக்கு ஒரு ஆயுதமாக ஆக்கியிருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஷைத்தானோடு போராடுவதற்கான ஆயுதமாக ஆக்கியிருக்கிறான். ஷைத்தானை பொறுத்த மட்டும் சத்தியத்தை விட்டு மனிதனை தடுக்கின்றான், அசத்தியத்தை அழகுபடுத்தி காட்டுகின்றான், பாவமான காரியத்தை செய்யுமாறு தூண்டிக் கொண்டிருக்கிறான். அதே போன்று ஏழ்மை என்கிறதை வாக்குறுதியாக கொடுக்கிறான். கெட்ட மோசமான அசிங்கமான விடயங்களை அவன் ஷைத்தான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் ஏவிக் கொண்டிருக்கிறான். இப்படியான சூழலில் ஒரு மனிதன் போராட வேண்டிய ஒரு பகுதி இருக்குமாக இருந்தால் அது பொறுமை என்கிற ஆயுதத்தோடு தான் போராட வேண்டும். அப்படி போராடுகிற பொழுதுதான் அல்லாஹ் மனிதன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறான், தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்த விடயங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றான். அல்லாஹுடைய எல்லைகள், அல்லாஹுடைய வரம்புகளை மீறாமல் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கின்றான். இதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு பல பலாபலங்களை வைத்திருக்கிறான் என்கிற செய்தியோடு முதலாவது ஹுத்பா உரையை இமாம் அவர்கள் முடிக்கிறார்கள். இரண்டாவது ஹுத்பா உரையை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹு தாலாவை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு, இந்த பொறுமை என்கிற பண்பு இருக்கிறதே, அல்லாஹு தஆலா கொடுக்கிற, அல்லாஹு தஆலா யாருக்கு பொறுமை என்கிற அந்த பண்பை, அந்த பக்குவத்தை கொடுக்கிறானோ அவர் உலகத்துடைய நல்லறங்களை பெற்றுக்கொண்டார் என்கிற செய்தியை நாங்க பார்க்கிறோம். அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறாங்க, உலகத்துடைய வாழ்க்கையில் யாரு அதாவது பத்தினி தன்மையோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அல்லாஹு தஆலா அவரை அப்படி ஆக்குகின்றான். யாரு மன திருப்தியோடு வாழ்கிறாரோ அவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருப்தி என்கிற பண்பு கொடுக்கிறான். அதே போன்று பொறுமையோடு வாழ வேண்டும் என்று ஒரு மனிதர் ஆசைப்படுகிறார், அப்படி வாழ்கிறார், அல்லாஹு தாலா அவரை பொறுமையுள்ள மனிதனாக மாற்றுகின்றான். உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா கொடுக்கிற மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருட்கொடை என்னவென்று சொன்னால் அவர் ஒரு மனிதர் பொறுமையோடு இருக்கிறது என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறாங்க. சொல்லக்கூடிய மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், யார் ஒரு மனிதர் இந்த பொறுமையுடைய சிறப்பையும் இந்த பொறுமையின் மூலமாக அல்லாஹு தாலா ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற நல்லறத்தையும் ஒரு மனிதர் புரிந்து கொள்கிறாரோ, அவர் என்றைக்கும் அல்லாஹுவை பொருந்திக் கொள்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய முழுமையான திருப்பொருத்தத்தை பெற்றவராக மாறுகிறார். அல்லாஹு தாலா இவருக்கு பொறுமை என்கிற பண்பை அதிகரித்து கொண்டிருக்கிறான். அதே போன்று நாளா மறுமையில் அல்லாஹு தாலா இவருக்கு ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற அற்புதமான பலாபலன்களை இவர் பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதனாகவும் இருக்கிறார் என்கிற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா ஞாபகப்படுத்துகிற பொழுது, யார் ஒரு மனிதர் பொறுமையோடு இருக்கிற ஒரு நொடி கூட, அதாவது ஒரு மணித்தியாலம் கூட நல்லறத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பொறுமையை பொறுத்த மட்டில் யார் அதாவது பதற்றமான உள்ளத்துக்கு ஒரு நிவாரணமாக இருக்கிறது, அல்லது சஞ்சலத்தோடு வாழக்கூடிய ஒரு உள்ளத்துக்கு நிவாரணமாக இந்த பொறுமை இருக்கிறது. அதே போன்று ஒரு மனிதர் கஷ்டத்தின் பொழுது, துன்பத்தின் பொழுது அவசரப்படுகிறார் அல்லது பொறுமையை இழந்து விடுகிறார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற நல்லறத்தை அவர் இழந்து விடுகிறார், அவர் பதற்றத்தோடு வாழ்கிறார். அப்படியான மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றைக்கும் நல்லறத்தை நாடுவதில்லை. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதில் நாங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும். பாவத்திலிருந்து தடுத்துக் கொள்வதிலும் அல்லாஹு தாலாவுடைய தடையில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதிலும் பொறுமையோடு இருக்க வேண்டும். உலகத்துடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இவைகளின் பொழுது நாங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த பொறுமைதான் அல்லாஹு தாலா நாளை மறுமையில் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற பலாபலன் அல்லது கூலியை அடைந்து கொள்வதற்கு பொருத்தமாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பொறுமையோடு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு, அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லி, இந்த உலக வாழ்க்கையில் இன்றைக்கு கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் வாழக்கூடிய மக்களுக்காக அவருடைய கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விடுபட வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடும், இந்த நாட்டையும் இந்த புனித ஹரங்களை பரிபாலனம் செய்யக்கூடியவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து இமாம் அவர்கள் தன்னுடைய ஹுத்பா உரையை நிறைவு செய்தார். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.